மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல சோடி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று பயிற்சிகளை நாம் சந்தித்து வந்தாலும் கூட எந்த விதமான நற்பலனை பெறாத ஒரு காலகட்டத்தில் நவ கிரகங்கள் நமக்கு நல் நன்மை செய்வதற்காக ஒரு நிகழ்வை நடத்துகின்றன, ஒரு நாடகம் ஆடுகின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது அந்த குருவை பொறுத்த வரைக்கும் சனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நிகழ்வு. அந்த பயிற்சியானாலும் கூட அவைக்கு வக் வக்ரகதியை நிலை அடைகின்றன, பின்னோக்கி நகர்கின்றன, இல்லை என்றால் அதிசாரமாக விரைந்து சென்று திரும்புகின்றன, விரைந்து சென்று திரும்புகின்றன. அந்த வகையில பார்க்கும் பொழுது கடக குருன்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன? குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் இருக்கின்றார். எங்கிருக்கின்றார்? தன்னுடைய பகை வீட்டில் இருக்கார். பகை வீட்டில் இருந்து கொண்டு அவர் என்ன பலனை தந்துவிட முடியும்? அந்த வகையில பார்க்கும் பொழுது பகை வீட்டில் இருக்கக்கூடிய, அதுவும் மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா கடக குருவாக அக்டோபர் மாதம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிசாரம் பெற்று திரும்பவும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம், இந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மிதுனத்துக்கு திரும்ப வருகின்றார். இந்த இடைப்பட்ட நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டுல இருந்து ஒரு ஐம்பது நாட்கள். இந்த இடைப்பட்ட நாட்கள் அவர் எந்த விதமான தாக்கத்தை தரப்போகின்றார் என்பது மிக மிக முக்கிய காரணம். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். அந்த குருவினுடைய பார்வை அபாரமானது, எத்தனை சாப பாவங்களையும் இருக்கக்கூடியது. குறிப்பா சொல்ல போனா ஒரு ஒரு வாழ்க்கையில சுபகாரியங்கள் நடக்க வேண்டுமானால், ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் விளையாட வேண்டுமானால், இழந்ததை திரும்ப வேண்டுமானால் குருவின் பார்வை வேண்டும். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது குருவினுடைய பார்வைன்னு எடுத்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது. அந்த வகையில இந்த குரு பகவான் அதிசாரமாக வந்து இப்ப வந்து கடகத்துல தங்கி இருக்கார். இந்த இடைப்பட்ட காலம் என்ன அற்புதம் விளைய போகின்றது, கண்டிப்பா நடக்குங்க. என்னுடைய அனுபவத்துல அறிவு, திறமை, ஆற்றல் இருந்தாலும் கூட நாம் சில நேரங்களில் திறமையற்று போகின்றோம். காரணம், திறமை இருந்தும் அந்த திறமையை வெளிப்படுத்த முடியாத ஒரு செயலில் தானே நம்ம இருக்கோம். அப்படிப்பட்ட நேரத்துல இந்த மனித மனம் இறைவனையும் இறைவன் சார்ந்த அந்த ஜோதிடத்தையும் நாடுகிறது. ஜோதிட பயிற்சி இந்த பார்த்தீங்கன்னா இந்த சோழி பிரசனம் என்பது ஒரு அற்புதமான கலை. இது வந்து பொது பலன் தாங்க, பொது பலன் தான். நீங்க முழுமையாக தனிப்பட்ட முறையில் உங்க பலன் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பர் இருக்கு. நீங்க என்னோடு தொடர்பு கொண்டு என்னோடு தனிப்பட்ட முறையில் நேரில் சந்தித்து உங்களுடைய பலாபலனை தெரிந்து கொள்ளலாம். பார்ப்போமா? ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு ராசிக்குமான பலாபலன்கள். மேஷம் தொடங்கி பா மேஷத்தை தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வார்கள். அந்த வகையே இல்லை.
மேஷத்தில் தொடங்கி மீனம் வரை பன்னெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக குரு அதிசாரம் பலன்களை இறையருளாலும் குருவருளாலும் சொல்ல தொடங்குகின்றேன். மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன். காரணம் என்னன்னா, திருத்தணியில் அமைகின்ற அந்த சனி பகவானுடைய ஆலயம் நல்ல முறையில் நடைபெறுவதற்கு ஒரு தீபம் ஏற்ற புண்ணியம் இந்த மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலமாக கிடைக்கும். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யகிரா விஷ்ணு மாயனுடைய பரிபூரணமான ஆசி இதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்க வாழ்க்கையில நிறையும். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எத்தனையோ பயிற்சிகளை வாழ்வில் சந்தித்து வந்தாலும் கூட ஒவ்வொரு பயிற்சியும் ஒவ்வொரு விதமான தாக்கத்தை மாற்றத்தை ஏற்படுத்துமா என்று எண்ணி பார்க்கிறோம் அல்லவா? குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, கடந்த காலங்களில் நாம் அதை சந்தித்து கொண்டிருக்கின்றோம். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு பயிற்சிங்க, என்னுடைய அனுபவத்துல அற்புதமான பயிற்சி. இவன் பார்வை, இவன் ஒரு பார்வையே போதுங்க, சகல பாவங்களை மட்டுமல்ல சகல பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது அற்புதமான பார்வை குருவினுடைய பார்வை. இந்த குருவினுடைய பார்வை கிடைக்கணும்னு தான் எல்லாரும் ஏங்கி நிற்கிறோம். எத்தனை கிரகங்கள் நம்மை தாக்கினாலும் கூட வினையோ விதியோ குரு பார்வை இருந்து விட்டாலே, அவன் பார்வை நம் மீது பட்டு விட்டாலே சொல்லுவோம் அல்லவா, நீ எதை வேணாலும் இழந்து திரும்ப பெறலாம், ஆனா இதை இழந்து விடாதே. அது யாருன்னா குரு. தாயோடு சுவை, தந்தையோடு துணை, மனைவியோடு மானம் என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனா இத்தனையும் இழந்தாலும் கூட குருவோடு எல்லாமே போச்சு என்று சொல்வார்கள். காரணம் குரு. அதனாலதான் அந்த குருவுக்கு அவ்வளவு சிறப்புங்க. நவ கிரகங்கள் எல்லாம் பிரகஸ்பதியை அந்த அளவு உயர்த்தி பார்க்கின்றார்கள். அம்பாளை கூட குருமண்டல ரூபிணிங்கிறாங்க, தட்சிணாமூர்த்தி ரூபிணிங்கிறாங்க, தட்சிணாமூர்த்தி குருங்கிறாங்க. அந்த வகையில பார்க்கும்போது அந்த நவகிரகங்களுடைய நாயகனாகிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா அதிசாரமாகின்றார், விரைந்து வந்து திரும்புகின்றார். எங்க இருக்கின்றார்? மிதுன ராசியில் இருக்க குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு ஐம்பது நாட்கள் கடகம் வருகின்றார். வந்து கடக குருவாக அக்டோபர் மாதம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிசாரம் பெறுகின்றார். அதிசாரம் பெற்று திரும்பவும் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மிதுனத்துக்கே திரும்புகின்றார். திரு மிதுனத்துக்கே திரும்பி வருகின்றார். ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல மாற்றம் ஏற்படுமானா கண்டிப்பா ஏற்படுங்க. நவ கிரகங்களும் நம் வாழ்வை நகர்த்தி கொண்டுதான் இருக்கின்றது. நமக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, அந்த வகையில இந்த கடக குரு, இந்த அதிசார குரு விருச்சிக ராசிக்கு எவ்வாறு மாற்றத்தை தருவார் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். விருச்சிகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டிலிருந்து அவர் ஒன்பதுக்கு வருகின்றார். திரும்பவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு ஐம்பது நாட்கள் பிறகு திரும்பவும் தன் மிதுனத்தை நோக்கி நகருகின்றார். இந்த இடைப்பட்ட காலம் ஒரு மனிதன் நல்ல வாய்ப்பு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குமாயின் அருமையான வெற்றியை நகர்த்தி நகர்ந்து விடுவார். என்னுடைய ஜோதிட அனுபவத்துல பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஆண்டுகள் போராடியவர்களுக்கு இமை பொழுதுல வெற்றி நோக்கி நகர்ந்தவர்களை நான் சந்தித்திருக்கிறேன். அந்த வகையில விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நாலு, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அனுஷம், விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கேட்டேன். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம், ஒரு நல்ல சந்தர்ப்பம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு அதிக அதிசார பயிற்சி அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும். குருவினுடைய பார்வைன்னு எடுத்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது அந்த வகையில கடகத்தில் இருந்து அவர் பார்க்கின்றார். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் பார்வை அற்புதம். அதே நேரத்துல மற்ற கிரகங்களுடைய பயிற்சியை நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னா செவ்வாய் துலாமத்திலிருந்து விருச்சிகத்துக்கு வர்றாரு. என்னங்க அற்புதம்! புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன், இரத்தகாரகன், பூமிகாரகன், அதிகாரம் படைத்த அரசு துறையில அமர வைத்து அழகு பார்க்கின்றவன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய செவ்வாயும் பார்த்தீங்கன்னா துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு வராங்க. எப்ப? இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரம் வக்ரமாகின்றார். வக்ர நிலையில் தான் இப்ப இருக்கின்றார். பஞ்சம சனியாக இருக்கின்றார். இப்போ அவர் அந்த வக்ரம் நீங்கி திரும்ப அர்த்தாஷ்டம சனியாக மாறுகின்றார். இடைப்பட்ட காலம் ஒரு அருமையான சந்தர்ப்பம். தவித்தவனுக்கு தண்ணியும் பசித்தவனுக்கு உணவும், தனித்து நின்றவனுக்கு பயம் கலந்த ஒரு நிலையில ஏதோ ஒரு ஆறுதல் குரல் கேட்ட மாதிரி ஒரு நிலை இந்த நாற்பத்தெட்டு ஐம்பது நாட்கள். இந்த இடைப்பட்ட காலத்துல பார்த்தீங்கன்னா கலத்திரக்காரர்கள் சுக்கிரன் வந்து சிம்மத்திலிருந்து கன்னிக்கு மாறுறாங்க. எப்பன்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன் பிதுகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், சூரியனை பொறுத்த வரைக்கும் கன்னியிலிருந்து துலாமுக்கு மாறுறாங்க. ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பங்க, கேதுவை பொறுத்த வரைக்கும் கன்னியிலிருந்து சிம்மம். இதுல ஒரு அருமையான பயிற்சி தாங்க இந்த அதிசார பயிற்சி என்று சொல்வார்கள் இல்லையா குரு பகவான். அந்த குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை, அந்த ஐந்தாம் பார்வையிலிருந்து ஏழாம் பார்வை, ஐந்தாம் பார்வை, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கின்றார். போதுங்க, போதும். இந்த அவர் பார்க்கின்ற இந்த பார்வையில பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சம சனியும் அர்த்தாசிரம சனியும் காணாமல் போய்விடும். அந்த பஞ்சம சனி அர்த்தாசிரம சனியின் பாதிப்பிலிருந்து, சனியினுடைய பார்வையிலிருந்து, சனி பகவானுடைய பார்வையிலிருந்து, தாக்கத்திலிருந்து, பட்ட துயரம், பட்ட அவமானம், பட்ட கேவலத்திலிருந்து விடுபடக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் நாற்பத்தெட்டு நாட்கள். கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்குள்ள ஒரு அருமையான சந்தர்ப்பம். வாங்கிய கடனை அடைப்பதற்கும் நீண்ட பயணங்களில் வெற்றியை பெறுவதற்கு, குடும்பத்தில் நிம்மதி இல்லையே என்று குழம்பியவர்களுக்கும், குடும்பத்தில் பிரச்சனைகளை தொடர்ந்து சந்தித்தவர்களுக்கும் அந்த பிரச்சனை நீங்கி நிம்மதி பெறுகின்ற ஒரு அருமையான தருணம். கவலையே பட வேண்டாம். நிறைய அடுக்கிக்கிட்டே போறதை விட இல்லறம் நல்லறமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக மாறுகின்ற அருமையான சந்தர்ப்பம் ரெண்டு தான். இது வரைக்கும் நீங்க யாரையும் புரிஞ்சிக்கல, அதே நேரத்தில் அவங்களும் உங்களை புரிஞ்சிக்கல. இந்த புரிந்து கொள்கின்ற காரகத்தினுடைய செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு வர்றாரு இருபத்தேழு பத்து அதே காலகட்டத்தில். அதே நேரத்தில் சனி பகவானுடைய பாதிப்பு, சனி பகவான் இப்ப வக்ரகதியில பார்த்தீங்கன்னா பஞ்சம சனியாயிருந்து திரும்பவும் அர்த்தாசிரம சனியாக சனி வக்ர நிவர்த்தி அடைகின்றார். பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பதினஞ்சு. அருமையான இந்த ஒரு காலகட்டம், இக்கட்டான ஒரு காலகட்டம், பிரச்சனைகள் நிறைந்த ஒரு காலகட்டத்தில் குரு பகவானுடைய பார்வை முழுமையாக பெறுகின்றது. எப்ப கடகத்திலிருந்து பார்க்கின்றார் தன்னுடைய பார்வையாக. கவலையே பட வேண்டாம். அவர் மிதுனம் போவதற்குள் அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு, இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். மூன்று பலத்தையும் முழுமையாக பெறக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நீண்ட நாள் வருத்திய நோய் நீங்குகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்ன பண்றதுன்னே தெரியல சாமி, எவ்வளவு சம்பாதிச்சாலும் எல்லாம் மருத்துவத்துக்கே போயிடுது என்று கலங்கிய உங்களுக்கு அந்த மருத்துவத்திலிருந்து ஒரு விடுதலை. செலவு செலவு செலவு, விரைய செலவு சந்தித்தவங்க வாழ்க்கையில அந்த விரைய செலவு நீங்குகின்ற அருமையான ஒரு சந்தர்ப்பம், நிம்மதியான சந்தர்ப்பம். பிள்ளைகள் பேச்சை கேட்கல, தன் போக்கில் போறாங்க சாமி என்று கவலைப்பட்டவர்களாம் பிள்ளைகள் வசமாகின்ற, பிள்ளைகள் சொன்ன பேச்சை கேட்கிற, சொன்ன வார்த்தையை கேட்கின்ற, அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் தரக்கூடிய, அரசு துறையில ஒரு நல்ல வேலை, வேலை அரசு துறையில வேலையில் இருப்பவங்களுக்கு பிரச்சனைகளை சந்தித்து யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது என்று கலங்கி தவித்த மனத்திற்கு ஒரு ஆறுதல். வீண் பழிபாவங்கள் வந்து விடுமோ என்று கலங்கிய உங்களுக்கு அது வராமல் தடுக்கின்ற ஒரு சக்தி. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை ரெண்டு பேரும் தராங்க குரு பகவானுடைய பார்வை. அதே நேரத்துல செவ்வாய், இந்த மூன்றும் அற்புதமாக இருப்பதனால அருமையான சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்பு. இந்த குரு அதிசார பயிற்சியில பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல அதிக நற்பலனை பெறக்கூடியது. முடிந்தால் திருத்தணி முருகனை ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கே தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். தொடர்ந்து அந்த ஆலயம் போயிட்டு வாங்க, ஒரு நிம்மதி கிடைக்கும். அடர்ந்த வனத்துக்கு கீழே இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, சாட்சியை விட சண்டைக்காரங்கால் சிறப்பு தானே. அந்த வகையில சனி பகவான் பாதம் பணிவீர்கள். ஆனால் இந்த சனி வக்ரத்தை இதாகி இப்ப வக்ரத்துல இருக்கார். வக்ர நிவர்த்தி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பதினஞ்சு. இந்த இரண்டு நிலையையும் இரண்டு தாக்குதலிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு சனி பகவானுடைய அருளும் வேண்டும். அந்த வகையில இந்த குரு அதிசார பயிற்சி அற்புதமான பலனை விருச்சிக ராசிக்கு தரும்.